இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்றைக்கு நம் ஆண்டவர் கொலோசெயர் 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். நீங்கள் கடவுளால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், அவரது அன்பிற்குரிய இறைமக்கள். எனவே அதற்கிசைய பண்புகளால் உங்களை அணி செய்யுங்கள். திருத்தூதர் பவுல் ஒரு அழகான உண்மையை நாம் யாரென்று இந்த வார்த்தையினூடாக இன்று நமக்கு நினைவூட்டுகின்றார். நாங்கள் ஆண்டவரால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், அவருடைய அன்பிற்குரியவர்கள். இதனால் தான் பவுல் சொல்கிறார், நீங்கள் ஆண்டவருக்கு பிரியமான மக்கள் என்பதால் ஒரு புதிய ஆடையைப் போல சில நல்ல குணங்களை அணிந்து கொள்ளுங்கள் என்று. மற்றவர்களின் வலியை உணரும் கருணையுள்ள மனம், பதிலுக்கு எதுவும் எதிர்பார்க்காத தயை நிறைந்த நன்மை, நான் அல்ல ஆண்டவர் முக்கியம் என்ற தாழ்மை, அதிகாரம் இருந்தும் கடினமாக நடக்காத மென்மையான உள்ளம், எதற்கும் அவசரப்படாமல் சகித்து கொள்ளும் பொறுமையான உள்ளம், இவைகளைத்தான் நாங்கள் முக்கியமாக அணிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இன்று நாம் பல நேரங்களில் கோபம், பொறாமை, அகங்காரம், அவசரம் போன்ற பண்புகளை அணிந்து கொண்டவர்களாக இருக்கிறோம். ஆண்டவர் சொல்கிறார், அவற்றை கழற்றி என்னுடைய குணங்களை அணிந்து கொள்ளுங்கள் என்று. நாங்கள் ஆண்டவரை பின்பற்றுவோர் என்று உலகம் அறிய வேண்டுமானால் நம்முடைய வார்த்தைகளால் அல்ல, நம்முடைய குணங்களால் தான் முடியும். இன்றைக்கு நாங்கள் சிந்திக்க வேண்டியது, நாங்கள் தினமும் எந்த மாதிரியான குணத்தை ஆடையாக அணிந்து கொள்கிறோம் என்று. ஆண்டவருக்கு உகந்த குணமாக இருந்தால் முடிந்தவரை அவற்றிலேயே நிலைத்திருங்கள். அல்லது அவருக்கு விரோதமான குணங்களை ஆடையாக அணிந்திருக்கிறீங்க என்றா இப்பவே அதை கழற்றி எறிந்துவிட்டு தூய ஆவியானவரின் பண்புகளை அணிந்த ஆண்டவருக்குரிய மக்களாய் வாழுவோம். ஆமேன்.